ஒரு சில நாட்களுக்கு முன்பு சஷ்டி விரதம் ஆனது நிறைவடைந்தது. கந்த சஷ்டி விரதம் என்பது தீபாவளி முடிந்து வரக்கூடிய அந்த ஆறு நாட்கள்தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் ஒரு சில பேரால் அந்த விரதத்தை இருக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். விரதம் இருக்க வேண்டும் என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கை சூழல், காலமும் நேரமும் அந்த விரதத்தை இருக்க விடாமல் தடுத்திருக்கும். பரவாயில்லை, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சஷ்டி விரத நாட்களில் முருகனிடம் என்ன வேண்டுதல் வைத்து வழிபட வேண்டும் என்று நினைத்தீர்களோ, சஷ்டி விரதத்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பின் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை மேற்கொண்டாலும் உங்களுடைய சஷ்டி விரதம் இருந்த பலன் கிடைக்கும். சஷ்டி விரதம் என்பது வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. ஆனால் வருடம் முழுவதும் தான் நமக்கு கஷ்டம் இருக்கிறது. ஆகவே கஷ்டம் இருக்கும் போது முருகனை இந்த முறைப்படி வழிபாடு செய்தால் நல்ல பலன் நிச்சயம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வர முருகனுடைய பக்தர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை துவங்குவதற்கு ஒரு நல்ல நாளை மட்டும் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்றுதான் துவங்க வேண்டும் என்ற கட்டாயம் கூட கிடையாது. வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை எப்படி துவங்கினாலும் தவறு கிடையாது. முதலில் பூஜை அறையில் ஒரு மணப்பலகையை போட்டு அந்த மணப்பலகையில் அரிசியால் அறங்கோண சக்கரம் வரைய வேண்டும். ஸ்டார் கோலம் வரைந்துவிட்டு அதற்கு நடுவே சரவண பவ என்று எழுதிவிடுங்கள். ஆறு முனைகளிலும் ஆறு விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். இது சரவண பவ மந்திரத்திற்கான ஆறு விளக்கு கோலத்தில் நடுவில் ஒரு இடம் இந்த கோலத்தில் காலியாக இருக்கும். அந்த இடத்தில் ஒரு அகல் விளக்கு வையுங்கள். உங்களுடைய கோரிக்கையை சொல்லி அந்த விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். ஏதோ ஒரு வேண்டுதலுக்காகத்தான் முருகனை வழிபாடு செய்கின்றோம். அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்கு அந்த விளக்கு. இவ்வளவுதான். பூஜை அறையில் முருகரின் திருவுருவப்படம் அல்லது வேல் எது இருந்தாலும் அதற்கான அலங்காரங்கள், அபிஷேகங்களை எல்லாம் செய்து முடித்து விடுங்கள். தினமும் முருகனுக்கு பூஜை செய்து வர வேண்டும். தொடர்ந்து ஒன்பது நாள், பதினோரு நாள் உங்களுடைய விருப்பம்தான். எத்தனை நாள் வழிபாட்டை வேண்டும் என்றாலும் மேற்கொள்ளலாம். ஆனால் தினமும் காலை சூரிய உதயத்திற்கு முன்பாக உங்களுடைய வீட்டில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். ஒரு நாள் அந்த மணப்பலகையில் அரிசியில் நட்சத்திர கோலம் போட்டுவிட்டால் போதும். அதை தினமும் கலைக்க வேண்டாம் என்றும் அவசியம் கிடையாது. விரதம் இருக்கக்கூடிய ஒன்பது நாட்களும் அதே கோலத்தால் அதே மண் அகல் விளக்கில் புதிதாக நெய் விட்டு புதிதாக பஞ்சுத்திரி போட்டு விளக்கை ஏற்றி வேண்டுதலை முருகப்பெருமானிடம் வைக்கலாம்.
முருகனுக்கு ஒரு நெய்வேத்தியம் வைத்து உங்களால் முடிந்த முருகன் மந்திரத்தை சொல்லுங்கள். முருகன் பாடலை படியுங்கள். இல்லை என்றால் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பு இந்த வழிபாட்டை முடித்துவிட்டு நீங்கள் எப்போதும் எடுத்துக்கொள்ளக்கூடிய சைவ உணவை சாப்பிடலாம். தவறொன்றும் கிடையாது. இடைவிடாமல் ஒன்பது நாள் இந்த வழிபாட்டை ஒரே ஒரு கோரிக்கையை வைத்து செய்தால் நிச்சயம் அந்த கோரிக்கையானது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. சஷ்டி விரதத்தை தவறவிட்டவர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் முருகப்பெருமான் நீங்கள் கேட்ட வரத்தை மறக்காமல் கொடுத்து விடுவார். சரி, விரதம் முடிந்த பிறகு அரிசியில் ஸ்டார் கோலம் வரைந்து வைத்திருக்கிறோமே, அதை என்ன செய்வது? அந்த அரிசியை எல்லாம் எடுத்து சுத்தமாக கழுவி தண்ணீரில் ஊற வைத்து வெல்லம் சேர்த்து பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். முடியும் என்றால் அதை பொங்கலாக சமைத்து நாமும் சாப்பிடலாம். பச்சரிசியை பயன்படுத்தி அந்த கோலத்தை வரைந்தும் கொள்ளலாம். இந்த வழிபாட்டை இன்றுதான் செய்ய வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு எப்போது கஷ்டம் வருகிறதோ, அப்போது வாழ்க்கையின் இக்கட்டான சூழ்நிலை வருகிறதோ அப்போது கடைபிடித்தாலே முருகன் உங்களுக்கான அருளாசியை கொடுத்து விடுவான். மற்றும் நீங்கள் விரதம் இருக்கும் அந்த நாட்களில் கந்த சஷ்டி கவசம் முருக பக்தர்களுக்கு உரிய சக்தி கவசமாக விளங்குகிறது. இதன் பாடல் வரிகள் படிக்கும் பொழுதே மனதை ஒருமுகப்படுத்தி செய்துவிடும் அற்புதம் கொண்டது இந்த கந்த சஷ்டி. கந்த சஷ்டி கவசம் என்றால் தெரியாதவர்கள் கூட காக்க காக்க கனகவேல் காக்க என்னும் வரிகளை அறிந்திருக்க மறப்பதில்லை. இதை முப்பத்தி ஆறு முறை படிப்பவர்களுக்கு எதிர்காலத்தை கூட முன்கூட்டியே கணித்து சொல்லக்கூடிய சக்திகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நீங்கள் விரதம் இருக்கும் நாட்களில் ஒரு நாளைக்கு இந்த ஒரு கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை கந்த சஷ்டி கவச பாடல்களை முழுவதுமாக ஜபித்து முடித்து நெற்றியில் விபூதி பூசிக்கொண்டு முருகனை வணங்கி வழிபடுபவர்களுக்கு மிகப்பெரிய பலன்கள், சக்திகள் எல்லாம் கிடைக்கும் என்று ஆன்மீக பெரியோர்கள், சான்றோர்கள் பலரும் கூறியுள்ளார்கள். கந்த சஷ்டி கவசம் சிறு பாடல் அல்ல, அது மிக பெரும் பாடல். பாடல் வரிகள் முழுவதுமாக படித்து முடிக்க குறைந்தது பதினைந்திலிருந்து இருபது நிமிடங்கள் வரை எடுக்கும். பாடல் தெரியாதவர்கள் பார்த்து படிக்க முடிக்க இருபத்தி நிமிடங்கள் கட்டாயம் எடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது முப்பத்தி ஆறு முறை படிப்பதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் ஒன்பது மணி நேரத்திலிருந்து பத்து மணி நேரம் வரை எடுக்கக்கூடிய இந்த சவால் நிறைந்த ஆன்மீக வழிபாட்டை ஒருவர் நம்பிக்கையுடன் முருகனை நினைத்து முழு பக்தியுடன் எதிர்கொண்டு செய்தால் அவர்களுக்கு எண்ணிலடங்கா பலன்கள் கிடைக்கும் என்பதும் உறுதி. கந்த சஷ்டி கவச பாடல் வரிகளில் சூட்சமமான மந்திர வரிகளும் வரிகளை திருப்பி போட்டு பல்வேறு வகைகளில் சொல்லக்கூடிய முறைகளும் அமைய பெற்றுள்ளன. இந்த மந்திர அமைப்பு ரொம்பவும் வித்தியாசமான மற்றும் சக்தி வாய்ந்த அமைப்பாகும். ஒரு நாளில் முப்பத்தி ஆறு முறை சொல்லி நேரத்தை விரயம் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக அதன் பலன்களை அடையக்கூடிய வகையில் மற்றொரு விஷயமும் கூறப்பட்டுள்ளது.
சரவண பவ என்னும் முருகனின் இந்த ஆறு எழுத்து சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஆறு முறை திருப்பி போட்டு சொல்ல வேண்டும். ஒவ்வொரு மந்திரத்தையும் ஆறு முறை சொல்ல முப்பத்தி ஆறு முறை ஆகிவிடும். மேலும் பல மர்மமான சில மனித அறிவிற்கு எட்டாத மகத்துவமான விஷயங்கள் அடங்கியுள்ள இந்த கந்த சஷ்டி முருக கவச மந்திர பாடல்களை செவ்வாய் மற்றும் சஷ்டி மற்றும் கார்த்திகை நாட்களில் மட்டுமாவது உச்சரித்து எண்ணி பார்க்க முடியாத வியப்புக்குரிய பலன்களை எல்லாம் நாம் பெறலாம். இந்த ஆன்மீக பதிவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வர இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு உதவும்படி ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.